அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம துரையம்மா சேனலில் ராமாயணத்தின் தொடர்ச்சியான யுத்தகாண்டத்தின் பகுதி 8 பார்க்க போகிறோம். பகுதி 7இன் நிறைவான இந்திரஜித் என்றழைக்கப்படும் மேகநாதன் அழிவை பார்த்தோம். அவன் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்திருக்கும் வித்தையில் வல்லவன். அவ்வாறு அவன் லக்ஷ்மண் நீ தோற்கடிக்க முடியாது நம்மனால் அப்படின்னு தெரிந்ததும் யுத்தத்தில் என்ன செய்கிறான் அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து தன்னிடம் இருக்கும் நாகப்பாம்பின் கொடிய விஷங்கள், நாகப்பாம்பினால் விஷத்தினால் ஆன அந்த அம்பினை லக்ஷ்மண் மீது எய்து விடுகிறான். அவன் சாகும் தருவாயில் எய்து விடுகிறான். அவனும் மடிகிறான். அந்த அம்பு லக்ஷ்மண் மீது பாய்கிறது. லக்ஷ்மணன் தன் சுய நினைவு இல்லாமல் வீழ்கிறான். அதனை பார்த்ததுமே துடிதுடித்து போகிறார் hanuman. அவரை கையில் தூக்கி கொண்டு ஓடோடி வந்து ராமரிடம் கிடத்துகிறார். ராமர் தனது மடியில் தன் தம்பியை போட்டு ரொம்ப மன உருகி, நான் உன் மனைவிக்கு என்ன பதில் சொல்வேன், உன் தாய்க்கு நான் என்ன பதில் சொல்வேன், உன்னையே நம்பியிருக்கிறவர்களுக்கு நான் எப்படி பதில் சொல்லுவேன், என்னால் தான் உனக்கு இந்த நிலைமை நேரிட்டுருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப துயருகிறார். இதையெல்லாம் பார்க்கவே முடியாமல் துடிதுடித்து போகிறாங்க. லக்ஷ்மண் மட்டும் இல்லாமல் வானரப்படையிலும் மற்ற படையை சார்ந்தவர்களும் வந்து நிறையவே அடிபட்டிருக்காங்க. அப்போ ஜாம்பவான் வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த சுய நினைவே இல்லாமல் லக்ஷ்மணன் இருக்கும்போது நம்ம அவருக்கு எப்படியாவது ஒரு வைத்தியம் பண்ணி காப்பாற்றிடலாம், தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது இலங்கையில் இருக்கும் மருத்துவரான சுஷேனாவையே அழைத்து வருகிறார். சுஷேனா வந்து பார்த்துட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவர் வந்து இப்போ சுய நினைவு இல்லாமல் இருக்கார், இவரோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கான மூலிகை இங்கே கிடைக்காது. இமயமலை நம்ம சொல்கிற அந்த மேருமலையில் இருக்க உச்சியில தான் அந்த மூலிகை கிடைக்கும். அந்த மூலிகையை போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கான திறமையோட ஒரு ஆள் தேவை. எடுத்துகிட்டு வர்றது விஷயம் கிடையாது. சூரிய உதயத்திற்கு முன்னரே நம்ம லக்ஷ்மணருக்கு அந்த வைத்தியத்தை செய்தால் மட்டுமே நம்ம அவர் உயிர் பிழைக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். hanuman பார்க்குறாரு, அந்த போர் களத்தில் அத்தனை வானரங்களும் அடிபட்டு இருக்காங்க. நம்ம லக்ஷ்மணரை காப்பாற்றியே ஆகணும். ராமபிரான் படும் துயரத்தை ஹனுமனால் தாங்கிக் கொள்ளவே இல்லை. நான் வானத்தில் பிறந்து நான் போய் கண்டிப்பாக என்னால் முடியும், நான் மூலிகை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ஜாம்பவான் அவர்கள்ட்ட சொல்லிட்டு hanuman கிளம்புறாரு. வானில் பயணித்து வானில பறந்து hanuman போகிறாரு. அங்கே போகிற வழியில் ராவணனுக்கு விஷயம் தெரிகிறது. இது மாதிரி லக்ஷ்மணன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது ராவணனுக்கு தெரிகிறது. அவர் வந்து ஹனுமனை தடுத்தே ஆக வேண்டும், அந்த மூலிகையை பறிக்க விடக்கூடாது அப்படின்னு நினச்சி ராவணன் என்ன பண்ணுறார் தெரியுமா? மாயாவி காலநேமி, மாயாஜாலம் வித்தையில் சிறந்த காலநேமி என்னும் அந்த மாயக்காரியை வந்து அழைத்து ஹனுமனை தடுக்குமாறு சொல்கிறாரு. அப்போ அந்த மாயாஜாலம் செய்கிறவங்க எவ்வளவோ ஏதோ பண்ணுறாங்க. அதையெல்லாம் தடுத்து நம்ம ஹனுமன் என்ன பண்ணுறாரு, பறந்து போகிறாரு. அங்கே போனதும் அவருக்கு அந்த குறிப்பிட்ட அந்த மூலிகை எது என்று அவரால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் போகிறது. அச்சமயத்தில் ஆஞ்சநேயர் நம்ம hanuman சோர்ந்து விடவில்லை. எப்படியேனும் நம்ம ராமபிரானின் அன்பு தம்பியான லக்ஷ்மணரை நம்ம காப்பாற்றியாக வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் ராமபிரானின் மீது அவருக்கு இருந்த அளவுக்கு அதிகமான அந்த பற்றின் மீது காரணமாக தனது முழு சக்தியையும் பயன்படுத்தி அந்த மலையையே பேர்த்து எடுத்துக்கொண்டு பறந்து வருகிறாரு. hanuman வரும் வழியிலாம் அங்கங்கே சின்ன சின்னதாக மலையின் பகுதிகள் விழுந்ததாகவும் அதில் இன்னமும் மூலிகை செடிகள்லாம் இருக்கிறதாகவும் நிறையா வரலாற்றில் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு புறம் இருக்க, hanuman அந்த மலையையே பெயர்த்து எடுத்துக்கொண்டு பறந்து வருகிறார். போர்க்களத்தில் வந்து அடைந்ததும் அனைவருக்கும் hanuman சூரிய உதயத்துக்கு முன்னாடி வந்தது மகிழ்ச்சியாகவே இருந்தது. ஹனுமனிடம் கேட்குறாங்க, ஏன் நீ மலையையே பெயர்த்துட்டு வந்த, நமக்கு தேவையானது மூலிகை செடிகள் தானே, எனக்கு அடையாளம் தெரியவில்லை, எனக்கு எப்படியேனும் லக்ஷ்மணனை காப்பாற்றியாக வேண்டும், இந்தாருங்கள் இதில் என்ன மூலிகை நீங்களே பார்த்து எடுத்து சீக்கிரம் வைத்தியத்தை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே லக்ஷ்மணனுக்கு மட்டுமல்ல, அங்கே போர்க்களத்தில் அடிபட்டு இருந்த நம்ம ராமபிரானின் படைகள் வீரர்கள் அனைவருக்குமே அங்கே சிகிச்சை கொடுக்கப்பட்டு அனைவருமே உயிர் பிழைத்தனர். இந்த பதிவு உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ராமாயண பதிவுகளை நீங்கள் பார்க்கணும், முழு கதைகளும் நீங்கள் கேட்கணுன்னா தவறாமல் நமது சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.